பீகார்ல நூத்தி தொண்ணூறு இடத்துல என்டிஏ லீடிங் அப்படின்னு வரதுனால, அதான் இந்த சேர் எக்ஸசைஸ் மூலம் இல்லீகல் இமிகிரன்ஸ் ஓட்டு போடக்கூடாது, ஓட்சோரி அதுக்கு இது எல்லாமே போய் தவிடுபொடி ஆகிவிட்டது. ராகுல் காந்திக்கு பெரிய ஒரு அடி. டிஎம்சி மமதா பானர்ஜி அவங்க வயிற்றுல புளிய கரைச்சிருக்கும். ஏன்னா மமதா பானர்ஜி அந்த வெஸ்ட் பெங்கால் மட்டும் இவங்க பாத்தீன்னு வச்சுங்க, அந்த அளவுக்கு இல்லீகல் மைக்ரன்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது டிஎம்கே ஜெயிச்சிங்க. எங்க சார் ஓட்சோரி நடந்தது? பிஜேபி திருட்டுத்தனம் பண்ணாங்களா?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ரவிசங்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இன்றைக்கு பீகார் தேர்தல் முடிவுகள் வந்து வெளியாகி இருக்கிறது. இதில் வந்து என்டிஏ கூட்டணி வந்து ஒரு அமோக வெற்றியை பெற்றிருக்கிறது. இதை பற்றின பலவிதமான கருத்துக்களும் அதில் இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் யாருக்கு அதிகமான வாய்ப்புகளை வந்து பெற்று தந்திருக்கிறது அப்படிங்கிற முழு விவரங்களை இந்த நேர்காணலில் நாம் தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம். சார் சார், இன்னைக்கு வந்து பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களுக்கு மேல் பாஜக வந்து வெற்றியை பெற்றிருக்கிறது.
வணக்கம். வணக்கம்.
ஆஹ் இதில் முக்கியமாக வந்து தேஜஸ்வி வந்து ஆஹ் முப்பதாயிரம் அப்படிங்கிறது வந்து இமீடியட்டாக நாங்க கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இப்ப தமிழகத்தில் திமுக எந்த மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்ததோ அதிரடியான வாக்குறுதிகளை எல்லாம் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் எல்லாமே கொடுத்திருந்தது. ஆனாலும் அதையும் தாண்டி சுயநலவு இல்லாத ஒரு வேட்பாளரை பாஜக நிறுத்தி இருக்கிறது அப்படின்னு ஆஹ் நிதிஷ்குமாரை பலவிதமான அவதூறு பேச்சுகளோடு வந்து காங்கிரஸ் பேசியது. ஆனாலும் பிஜேபி அமோக வெற்றியை பெற்றிருக்கிறது. இந்த வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
Sweeping massive victory for B J P alliance N D A, massive victory for N D A. இப்ப நான் பார்த்துட்டு இருக்க வரைக்கும் நூத்தி தொண்ணூறு சீட் என்டிஏ காமிக்கிறாங்க out of two hundred and forty three. எல்லாருக்கும் தெரியும் ஓட்சோரி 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 ஹேப்பன்ட், திருட்டுத்தனம் பண்றாங்க அப்படின்னாங்க. சார் எக்ஸைஸ் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர்கள் சிறப்பு திருத்த பட்டியல், இதில் வந்து அந்த அளவுக்கு மோசடி பண்ண போறாங்க. தலித்து மக்கள், ஏழை மக்கள், உங்களுடைய ஓட்டெல்லாம் கம்ப்ளீட் ஒண்ணுமே இருக்காது, எல்லாவற்றையும் உங்களுக்கு ஓட்டே இல்லாம பண்ணி விடுவார்கள் அப்படி இப்படின்னு ராகுல் காந்தி தலைமை கீழே அப்படி ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணார்கள். நிலை ஒரு நூத்தி எண்பது சீட்டுக்கு மேல தொகுதிக்கு மேல இவங்க ஊர்வலம் ராகுல் காந்தி யாத்திரை போய் அந்த அவர் கூட இந்த தேஜஸ்வி யாதவ், ஆர்ஜேடி லாலு பிரசாத் யாதவுடைய மகன், அவர் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்னு மகா கட்பண்டன். அங்க வந்து அவங்க இந்தியா பிளாக்னு சொல்லவில்லை, மகா கட்பண்டன். ஏன் சார் என்ன பிரச்சனை? மத்த எல்லா இடத்துலயும் இந்தியா பிளாக்குங்கிறீங்க, இங்க வரைச்ச மகா கட்பண்டன்ட்டீங்க. அந்த மகா கட்பண்டன் அந்த இதுக்கு அவரும் ஒரு தேஜஸ்வி யாதவ் அந்த யாத்திரை போனாங்க. நூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிக்கு போன இடத்துல நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதியில பிஜேபி ஜெயிச்சு, ஆர் பிஜேபி லீடிங். ஓகேவா? இன்னும் ஃபைனல் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணல. சோ அப்போ என்ன காமிக்கிறது? மக்களுக்கு உங்க மேல பீகார் மக்களுக்கு நீங்க கொடுத்த பிரச்சாரம் அத்தனையும் பொய் பிரச்சாரம் என்று ஆகிவிட்டது. நீங்க சொன்னீங்க ஓட்டை திருட போறாங்க, ஓட்டு திருடி விட்டார்கள் அப்படி இப்படி. இல்லை, இந்த ஓட்டு திருடு மகாதேவபுரா பெங்களூர் இந்த மாதிரி ஆயிடுத்து, ஹரியானால இந்த மாதிரி ஆகிவிட்டது, மகாராஷ்டிரால லாஸ்ட் ஒன் ஹவர்ல அஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ள எண்பது லட்சம் எழுபத்தி ஒன்பது லட்சம் ஓட்டு போட்டாங்க அப்படி இப்படி நீங்க சொன்னீங்க. அந்த மகாராஷ்டிரால எழுபத்தி ஒன்பது லட்சம் ஓட்டு போட்டதையே மும்பை ஹைகோர்ட் டிஸ்மிஸ் பண்ணாங்க பெட்டிஷனை. இவங்க உடனே சுப்ரீம் கோர்ட் போனாங்க, சுப்ரீம் கோர்ட்லயும் டிஸ்மிஸ் பண்ணாங்க பெட்டிஷனை. மகாராஷ்டிரா முடிஞ்சு போச்சு. ஹரியானா தேர்தல் இவ்வளவு ப்ராப்ளம். நீங்க எலெக்ஷன் இன்கன்சிஸ்டன்சிஸ் இருக்குங்க. ஏன்னா அந்த எலக்டோரல் ரோல் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது சார் ஒரு இவங்க அப்டேட் பண்றாங்க, நீங்க கொடுக்கிற இதெல்லாம் அப்டேட் பண்றாங்க. அப்டேட் பண்ணும்பொழுது தவறு நடக்கலாம். ஆனா அந்த ரோல் எலக்டோரல் ரோல் ரெடி பண்ணி ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டும்பாங்க, பிஎல்ஏ, உங்க எல்லாருக்கும் அந்த இதை கொடுக்கணும். அதை வச்சுட்டு என்ன பண்ணீங்க சொல்லுங்க, பார்த்தீங்களா? அதை வச்சுட்டு ஏன்னா இந்த தேதிக்கு ஒவ்வொரு ஓட்டுச்சாவடிக்கும் அதிகபட்சம் ஆயிரத்தி இருநூறு ஓட்டர்ஸ் தான். உங்ககிட்ட இருக்க பூத் லெவல் ஏஜென்ட்டை வச்சு அந்த ஆயிரத்தி இருநூறு ஓட்டர் உங்க ரோல்ல இருக்காங்களா இல்லையா, விட்டு போயிருக்கா, யாராவது இருக்கிறவங்களை இறந்தவர்கள்னு போட்டிருக்காங்களா, யாருக்காவது இருக்கிற இதை இவங்க இல்ல இவனுக்கு ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்குன்னு தள்ளுபடி பண்ணாங்களா, இது எவ்வளவு நேரம் ஆகும் பாக்குறதுக்கு? ஏன் நீங்க பார்க்கவில்லையா? பார்க்கவில்லை என்றால் யாருடைய தவறு? அந்த அரசியல் கட்சி மீது தவறு. இதையும் தாண்டி இல்ல சார் எக்ஸசைஸே இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. நான் இன்னைக்கு கேட்கிறேன், பீகார்ல நூத்தி தொண்ணூறு இடத்துல என்டிஏ லீடிங் அப்படின்னு வர்றதுனால, அதான் இந்த சார் எக்ஸசைஸ் மூலம் இல்லீகல் இமிகிரன்ஸ் ஓட்டு போடக்கூடாது, அவங்கள இந்திய குடிமகன் மட்டும்தான் ஓட்டு போட வேண்டும் என்று அவங்க சொல்லி இந்த சார் எக்ஸசைஸ் நோக்கம் கொண்டு வராங்களே, அந்த நோக்கம் பூர்த்தியாகி விட்டதா?
அதனால தான் இந்த அளவுக்கு என்டிஏக்கு இந்திய குடிமக்கள் மட்டும் ஓட்டு போடுவதனால் என்டிஏக்கு இவ்வளவு சீட்டு வந்திருக்கா அப்படின்னு எல்லா கொஸ்டின் வருது இல்லையா? ஸோ மக்கள் இவங்க கொடுத்த பிரச்சாரத்தை, மகா கட்பந்தன் ராகுல் காந்தி தேஜஸ்வி யாதவ் கொடுத்த பிரச்சாரத்தை முழு மனதாக நம்பவில்லை, மொத்தமாக ரிஜெக்ட் பண்ணி விட்டார்கள். அதுதான் என்னுடைய ஒப்பீனியன்.
இப்போ இன்னைக்கு வந்து நிதிஷ்குமார் அவர்களுடைய வீட்டிற்கு முன்னாடி ஒரு புலி முன்னாடி அப்படியே நடந்து வருவது போல் வந்து புலி இன்னும் சாகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறது. ஏனால் முதல்வர் வேட்பாளர் அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, எம்எல்ஏக்கள் தேர்வு செய்வார்கள் யார் முதல்வர் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ நிதிஷ்குமார் தலைமையில் தான் வந்து தேர்தலில் போட்டியிட போகிறோம் அப்படிங்கிறதையும் வந்து அறிவிச்சிருந்தார் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும். இப்போ அவர்தான் அவர் இன்னும் உயிரோட இருக்கிறார் அப்படின்னு காங்கிரஸ்க்கும் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது இவர்தான் முதல்வர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து அந்த பேனர் மூலமாக வந்து தொண்டர்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. இது அடுத்ததாக யார் சார் வந்து இந்த இடத்துல முதல்வராக வந்து பதவியில் அரியணையில் அமர்வார்?
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னும் அதை மாத்த மாட்டாங்க. பிஜேபி நூத்தி ஒரு சீட்டு நின்னாங்க, அதுல எண்பத்தி ஒன்பது சீட்டு இப்ப லீடிங். ஜேடியு நூத்தி ஒரு சீட் நின்னாங்க, எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு seat leading. So largest party அப்படின்னு வரைச்ச பிஜேபி தாங்க லார்ஜஸ்ட் பார்ட்டி. இருந்தாலும் இவங்க முன்னாடியே சொன்னது சிஎம் ஃபேஸ்ன்னு நிதிஷ்குமாரை தான் சிஎம் ஃபேஸ்ன்னு கொண்டு வந்தாங்க. அண்ட் கண்டிப்பாக நிதிஷ்குமார் அவருக்கு மேல அந்த பீகார் மக்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறதுங்க. அதனால இந்த எலெக்ஷனை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, பிஜேபி ஜேடியு கூட்டணி, இந்த கூட்டணியை பாத்தீங்கன்னு வச்சுங்க, மற்ற கூட்டணி மகா கட்பந்தன் ஆர்ஜேடி காங்கிரஸ் இல்லாத ஒரு இது என்னன்னா, இங்க தொண்ணூத்தெட்டு சதவீதம் ஆறு தொண்ணூத்தேழு சதவீதம் இரண்டு கட்சிகளும், நான் பிஜேபி நிக்கிற இடத்துல எல்லாம் ஜேடியு கட்சி தொண்ணூத்தேழு சதவீதம் ஓட்டு எந்த லீக்கேஜும் இல்லாம பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஜேடியு நிக்கிற இடத்துல எல்லாம் நிதிஷ்குமார் பார்ட்டி கேண்டிடேட் நிக்கிற இடத்துல எல்லாம் தொண்ணூத்தெட்டு சதவீதம், இவன் நூறு சதவீதமே போட்டிருக்கலாம். நான் இரண்டு சதவீதம் ஒரு கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்ல லீக்கேஜ்னு வச்சுங்க. சோ நூத்துக்கு தொண்ணூத்தெட்டு பேர் பிஜேபி இவங்க ஜேடியு ஓட்டு போட்டிருக்காங்க. அதனாலதான் நூத்தி ஒரு இடத்துல பிஜேபி நின்ன இடத்துல இன்னைக்கு எண்பத்தி ஒன்பது இடத்துல லீடிங். அந்த மாதிரி நூத்தி ஒரு இடத்துல ஜேடியு நின்ன இடத்துல எழுபத்தாறு எழுபத்தேழு இடத்துல ஜேடியு லீடிங். ஆனால் லார்ஜஸ்ட் பார்ட்டின்னு வரும்போது பிஜேபி தான் லார்ஜஸ்ட் பார்ட்டி எண்பத்தாறு இடத்துல. அதனால பிஜேபிக்கு மாரல் ரைட் இருக்கு, அவங்க எம்எல்ஏ வச்சு நாங்க வந்து சிஎம் கேண்டிடேட்டா இருப்போம் அப்படின்னு சொல்வதற்கு. இருந்தாலும் போன தடவை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, லாஸ்ட் மூமெண்ட்ல நூத்தி அறுபத்தஞ்சு சீட், அதாவது பிஜேபி என்டிஏ ஜெயிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல, பிஜேபி எழுபத்தி நாலு சீட்டு என்பது ஜெயிச்சாங்க. ஓகேவா? ஜேடியு நாற்பத்தி அஞ்சு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. இருந்தாலும் நிதிஷ்குமார் தான் சிஎம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதே தான் இங்கே இப்ப நிதிஷ்குமார் ஜேடியூ பார்ட்டி எழுபத்தாறு சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. இருந்தாலும் கண்டிப்பாக நிதிஷ்குமார் தான் சிஎம் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இதுல எந்த விதத்திலையும் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு தயக்கம் கிடையாது அப்படின்னு உறுதியாக சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். இதுல வந்து வரலாறு காணாத அளவுக்கு மூன்றாவது ஆஹ் சுற்றிலேயே வந்து காங்கிரஸ் வந்து சறுக்கல்களை வந்து பார்த்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு சறுக்கல் அப்படிங்கிறத நம்ம வந்து காங்கிரஸ் கிட்ட வந்து நம்ம இந்த தேர்தல் முடிவுகள்ல பார்க்க முடியுது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து இந்த ஓட்சோரி ஓட்சோரி அப்படின்னு சொன்னாங்க. அதுவே பாஜகவுக்கு ஒரு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாக வந்து ஆஹ் பாஜகவினுடைய அரசியல் விமர்சகர், செய்தி தொடர்பாளர்கள் எல்லாருமே வந்து பெருமையாக சொல்லிக் கொள்கிறார்களே. இது காங்கிரஸ்க்கு பெரிய அடியாக இருந்திருக்கும் இல்லையா? இதை திரும்பவும் தமிழகத்தில் பேச மாட்டார்கள் இல்லையா?
கண்டிப்பாக மக்களுக்கு காங்கிரஸ் மீது இருந்த நம்பிக்கை போய்விட்டது. இன்னைக்கு காங்கிரஸ் பாத்தீங்கன்னு வச்சுங்க, அஞ்சு சீட்ல லீடிங். ஃபைனல் ரிசல்ட் வரைக்கும் எவ்வளவு சீட்ல வர போறாங்கன்னு தெரியல. ஆனால் முக்கியமான விஷயத்தை பார்க்கணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அசம்பிளி எலெக்ஷன்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸ் மொத்தம் அவங்க இருக்கிறத நானூத்தி ஐம்பது சீட்டா என்னமோ அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி, காங்கிரஸ் ரெண்டு சீட் ஜெயிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அசம்பிளி எலெக்ஷன்ல. அதை பாக்குறச்ச பீகார்ல இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு தான், அதுல அஞ்சு சீட்ல இப்ப லீடிங் இருக்காங்க. அதை பற்றி காங்கிரஸ் கொஞ்சம் பெருமை அடைந்து கொள்ளலாம். ஆனால் மக்களுக்கு இந்த அளவுக்கு காங்கிரஸ்க்கு இல்லைன்னு போகும்போது மக்களுக்கு காங்கிரஸ் மேல ராகுல் காந்தி அவர்கள் மீது இருந்த நம்பிக்கை போய்விட்டது என்றுதான் தெரிகிறது. அதாவது நீங்க மாத்தி மாத்தி மக்களுக்கு என்ன பண்ணணும்னு யோசிங்க. நேற்று வரைக்கும் இவிஎம் ஓட்டிங், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. நீங்க சுப்ரீம் கோர்ட்டு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை மாற்ற முடியாதுங்க, பேலட் பேப்பர் இனிமே கொண்டு வர முடியாதுன்னு சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணீங்க? இப்ப நம்ம வேற என்ன பண்ணலாம், உடனே ஒரு பொய்யை கலப்பலாம். இந்த அளவுக்கு ஓட்டு திருட்டுத்தனம் நடக்கிறது. அந்த டிவியில பாத்தீங்கன்னா பண்டில் பண்டில் பண்டிலா பேப்பர்ஸ் கொண்டு வந்து இவ்வளவு இதுவும் அப்படியே பிரிச்சு காமிப்பாரு. இந்த ஓட்டு இவங்க போட்டாங்க, இப்படி போட்டாங்க. மக்கள் நம்பவில்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஓட்சோரி ஓட்சோரிங்கிறச்ச சார் இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடலை அப்படி அப்படிங்கிறீங்க. ஆனால் எக்ஸிட் போல், அந்த எக்ஸிட் போல்னு எடுத்திருந்தால் என்னங்க எக்ஸிட் போலுங்கிறது? ஓட்டு போட்டு விட்டு வெளியில வராங்க இல்லையா, அந்த வெளி நீங்க ஓட்டு போட்டு வெளில வர்றீங்க, நான் ஓட்டு போட்டு வெளில வரேன், என்ன கேட்பாங்க, சார் எங்க ஓட்டு போட்டீங்க? ஒவ்வொரு பூத் இதுக்கும் ஆர் இப்போ மொத்தம் ஒரு அறுபதாயிரம் பூத் இருக்கு, பீகார் நாற்பத்தி எட்டாயிரம் ஐம்பதாயிரம் பூத் இருக்குன்னா ஐம்பதாயிரம் பூத்துல மேபி சாம்பிளிங்கா இவ்வளவு பூத் எடுத்து வச்சுட்டு நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க, என்ன இதுக்கு ஓட்டு போட்டீங்க கேட்பாங்க. அவங்க சொல்றாங்க இதுதான் நடந்திருக்கு, நான் ஓட்டு போட்டேன்னு. சோ அந்த எக்ஸிட் போல் பிரகாரமே இன்னைக்கு நூத்தி தொண்ணூறு ஓட்டு வருதுங்கிறச்ச எங்க சார் ஓட்டுச்சோரி நடந்திருக்கு? அப்படியே ஓட்டுச்சோரி நடந்திருக்கு சார். இல்ல சார் எங்களுக்கு நிறைய பேர் ஓட்டு இவங்க கொடுக்கல, நாற்பத்தேழு லட்சம் ஓட்டு ஓட்டர்ஸ் டெலீட் பண்ணி விட்டாங்க பீகார்ல. ஆமாங்க, டெலீட் பண்ணார். டெலீட் பண்ணி டிராப்ட் ரோல் கொடுத்து டிராப்ட் ரோல்ல அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டர் டெலீட் இருந்தீங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் ரோல்ல நாற்பத்தேழு லட்சம் ஓட்டர் தான் டெலீட் பண்ணிருக்காங்க. ஓகேவா? இதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? பிரச்சனை இருந்தால் நீங்க உங்க ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணிருக்கணும்? ஜே இந்த R J D Tejashwi Yadav party R J D R ராகுல் காந்தி பார்ட்டி காங்கிரஸ் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா எலெக்ஷன் கமிஷனுக்கு? இல்லைங்க, இந்த ஃபைனல் ரோல்ல இவ்வளவு பேரை டெலீட் பண்ணிருக்கீங்க, ஒத்துக்க முடியாது சொன்னீங்களா? இல்ல இமிடியேட்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் எலெக்ஷனை ஸ்டாப் பண்ணீங்களா? ஆர் எலெக்ஷனை நாங்க பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்களா? எல்லாருமே என்னங்க சொல்றாங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன சொல்றாங்க? சார் எக்ஸசைஸ்க்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. என்ன சொன்னாங்க? கபில் சிபல் தமிழ்நாடு அரசாங்கத்தை ரெப்ரசன்ட் பண்ணி அவர் சொன்னது, இல்ல இந்த மாதிரி மழைக்காலம் வரப்பொழுது மழைக்காலத்துல இந்த மாதிரி வச்சா வாக்காளர் எப்படி பண்ணும்போது அறுவடை பண்ண போறாங்க பொங்கல் மாசம் இது அப்படின்னாங்க. அப்புறம் தீபாவளி பண்டிகை, கார்த்திகை தீபம் அப்படி இப்படின்னு சொல்லி, அதுவும் ஒன்றரை மாசத்துல எப்படி பண்ண முடியும், ஒரு மாசத்துல எப்படி பண்ண முடியும், ஓட்டருக்கு நிறைய ஓட்டருக்கு அவங்களுக்கு ஓட்டே இல்லாம போய்விடு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் என்னங்க சொன்னாங்க? அதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. என்னைக்கு பார்த்தாலும் அப்ப இந்தியால பண்டிகை இருக்கும், அறுவடை இருக்கும், விவசாயிகள் நெல் விதைப்பாங்க, கரும்பு விதைப்பாங்க, ஸோ இதெல்லாம் காரணமா கொண்டு வர முடியாது அப்படின்னு ஒரு ஓங்கி ஒரு குட்டு குட்டினாங்க. குட்டிட்டு நான் என்ன சொல்றேன், நீங்க சார் எக்ஸசைஸ் ரெண்டு மாசத்துல பண்ண முடியாதுங்கிறீங்களா? ஓகே, எலெக்ஷன் கமிஷன் சொல்லுங்க, நீங்க உண்மையாக இருந்தால் எஸ் நாங்க கோஆபரேட் பண்றோம், எங்களுக்கு மினிமம் மூணு நாலு மாசம் வேணும்னு சொல்லுங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷன் உங்க எல்லாரோடையும் பேசி, இப்ப தமிழ்நாட்டுக்கே வரேன், இல்ல நாளைக்கு வெஸ்ட் பெங்கால் போறேன், எலெக்ஷன் ஏப்ரல் மே மாசம் பண்ணணும்னு இருக்குன்னு வச்சுங்க, மேக்குள்ள பண்ண முடியாது, சார் எக்ஸசைஸ் முடியறதுக்கே ஜூன் ஆகும். அப்போ உங்க டேர்ம் எப்போ முடியறதுங்க? ஏப்ரல்ல முடிஞ்சது. அப்போ நீங்க எல்லாரும் ஒத்துங்க, ஏப்ரலோட நீங்க ஆட்சியை போயிடும், பிரசிடென்ட் ரூல் உள்ள கொண்டு வந்துடும், கேர்டேக்கர் கவர்மெண்ட் வேற ஒருத்தர் மேல வேற ஒரு கட்சி கொண்டு வருவாங்க. அதுக்கு நீங்க ஒத்துப்பீங்களா? உங்களுக்கு சார் எக்ஸசைஸ் டைம் போறவில்லைங்கிறீங்க, அந்த டயத்துக்குள்ள முடிச்சு கொடுத்துட்றேன். ஆனால் இதுக்காக நீங்க ஆட்சியில் இருக்க முடியாது, ஆட்சி காலம் முடிந்து விட்டது, பிரசிடென்ட் ரூல் உள்ள கொண்டு வந்துடும். உள்ள கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாலு மாசம் அஞ்சு மாசம் ஆகட்டும் பிரசிடென்ட் ரூல். எல்லா கட்சியும் சார் எலெக்ஷன் நல்லபடியாக முடிந்தது, எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு எலெக்ஷன் கமிஷன் மேல, எங்களுக்கு எந்த விதத்திலையும் ஓட் சோரி நடக்கவில்லை, நாங்க முழு மனதாக எலெக்ஷன் கமிஷன் நம்புறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் எலெக்ஷன் வச்சுக்கலாம். ஆனால் பீகார்ல அதுக்கு சொன்னீங்களா? அந்த மாதிரி சொல்லவில்லை. சோ இதை தாண்டி சட்ட பசார் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. நிறைய இடத்துல இந்த சட்ட பசார்னு, இந்த சட்ட பசார் என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் எக்ஸிட் போல் அதெல்லாம் பண்ற மாதிரி அவங்க சட்ட பசாலும் pre poll survey, post poll சர்வேன்னு பண்ணுவாங்க. அது யாருனால் வணிகர்கள், ட்ரேடர், ட்ரேடர்ஸ், மர்ச்சன்ட், இவங்க மத்தெல்லாம் சேர்ந்து சட்ட பசார்னு அவங்க கண்டக்ட் பண்ணுவாங்க. அவங்களும் சொன்னது இந்த பீகார் எலெக்ஷன்ல N D A is going to get a massive victory அப்படின்னு. ஓட்சோரி அதுக்கு இது எல்லாமே போய் தவிடுபொடி ஆகிவிட்டது. ராகுல் காந்திக்கு பெரிய ஒரு அடி. அதனால பிஜேபியை அண்ட் இவங்க மேல அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நம்பிக்கை இந்த இது வந்து காங்கிரஸுக்கு இப்ப இந்த மாதிரி ஒரு இது வரும்பொழுது தமிழ்நாட்டுல டிஎம்கேவோட எலெக்ஷன்ல அலையன்ஸ்ல கூட்டணி இருக்கீங்க, உங்களுக்கு இந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கீங்க, நீங்க போட்டியிட்ட இடத்துல அஞ்சு சீட்ல தான் லீடிங் இருக்கீங்க. அப்ப டிஎம்கே நாளைக்கு என்ன சொல்லலாம், நீங்க அலையன்ஸ்ல போய் எங்களுக்கு இவ்வளவு தொகுதி வேணும் அவ்வளவு தொகுதி வேணும் கேட்கும் பொழுது அந்த தொகுதி கேட்பதற்கு உங்களுக்கு வாய்ஸ் இருக்காது. இந்த பீகார் தேர்தல் அதான்
அதான் அவங்க வந்து ஒரு தொகுதியை வந்து சீட்டை வந்து அதிகமா கேட்க முடியாது தமிழகத்துல இல்லையா? அந்த வாய்ப்பை வந்து காங்கிரஸ் இழந்துருச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக இந்த வாய்ஸ் காங்கிரஸ் இழந்து விட்டது. தமிழ்நாட்டில் இதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும், தமிழ்நாட்டில் இதையும் தாண்டி வரும்பொழுது தமிழ்நாட்டு மக்களும் யோசிப்பாங்க. சார் எக்ஸைஸ் இப்ப திமுக ஆகட்டும், திமுகவோட சேர்ந்த மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாருமே சார் எக்ஸசைஸ் நடக்கக்கூடாது, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எக்ஸசைஸ் நடக்கக்கூடாது கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப என்ன சொல்லுவாங்க, நத்திங் டூயிங், பீகார்ல நல்லபடியா நடந்து முடிஞ்சிருது, நல்லபடியா நடந்து. அப்ப தமிழ்நாட்டுல ஏன் நடக்கக்கூடாது? ஆல்ரெடி உங்களுக்கு வெஸ்ட் பெங்கால்ல டிஎம்சி மமதா பானர்ஜி அவங்க வயிற்றுல புளிய கரைச்சிருக்கும். ஏன்னா மமதா பானர்ஜி அந்த வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் இவங்க பாத்தின்னு வச்சுங்க, அந்த அளவுக்கு இல்லீகல் மைக்ரண்ட் பங்களாதேஷ், ரோஹிங்கியா முஸ்லீம் இவங்க எல்லாரும் பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்காலுக்குள்ள வந்திருக்காங்கன்னு இந்த சார் எக்ஸசைஸ் மூலம் அத்தனை பேரும் நீக்கப்படுவார்கள். இந்திய குடிமகன் மட்டும்தான் ஓட்டு போட முடியும் அப்படின்னு வரும்பொழுது வெஸ்ட் பெங்காலையும் பெரிய ஒரு மாற்றம், ஆட்சி மாற்றமே இருந்தாலும் இந்த சார் எக்ஸசைஸ் நடந்து முடிந்தால், ஆட்சி மாற்றமே முடிந்தாலும் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
பீகார் தேர்தலை வைத்துதான் தமிழகத்தில் திமுக காங்கிரஸில் வந்து நம்மளுடைய நண்பர் ஓட்சோரி நடந்திருக்கிறது, எஸ்ஐஆரை வைத்துதான் பாஜக ஜெயிக்கிறது, அதனுடைய கூச்ச கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கிறது அப்படின்னு ஆஹ் இப்போ கரண்ட்ல இருக்கிற வரைக்குமே இதை தான் வந்து தமிழக முதல்வரும் சொல்லி கொண்டிருக்கிறார். அவர்கள் வந்து ஆஹ் நீதிமன்றத்திற்கு போன பாடு இல்லை, ஆனா இப்ப வரைக்கும் அதை தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா முக்கியமாக வந்து தமிழகத்தை போலவே வந்து பீகாரிலும் வந்து சாதி ஓட்டுகளை தூக்கி பிடித்த ஆர்ஜேடி, ஆஹ் இந்து அரசியலை, இந்து மத அரசியலை தூக்கி பிடித்த பாஜக இரண்டும் கைகோர்த்து இந்த இந்த இடத்தில் வந்து ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. ஆனா சாதி ஓட்டுகளை மட்டுமே நம்பிய யாதவ் அவர்கள் வந்து ஏன் வந்து இந்த அளவுக்கு வந்து சறுக்களை சந்தித்து இருக்கிறாருன்னு நம்ம வந்து யூகிக்க முடியுமா சார்?
சாதி காவி ஓட்டுக்கள் நீங்க சொல்லுங்க, சனாதனின்னு நீங்க சொல்லுங்க, இல்லை எப்படி ஒன்னாலும் சொல்லுங்க, அதாவது மக்கள் ஓட்டு போடுறாங்க. இது என்னன்னா இப்படி இப்படி ஒண்ணு வச்சுங்களேன், Hindu consolidation, Hindu votes consolidation வச்சுங்களேன். இப்ப பீகாரை பொறுத்த வரைக்கும்
பாஜகவிற்கு பெண்களின் வாக்குகள் வந்து அதிகமாகி இருக்கிறது. இந்த முறை பெண்களின் வாக்குகள் ரொம்பவே அதிகமாகி இருக்கிறது. அப்போ அது வந்து தமிழகத்திலும் வந்து பெண்களின் வாக்குகள் வாக்கு சதவிகிதம் வந்து பாஜகவுக்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாகங்க. இதுல பாத்தீங்கன்னு வச்சுங்க, மகாராஷ்டிரால பெண்கள் ஓட்டு நிறைய வந்தது. அங்க லடுக்கி பெகன் அந்த ஸ்கீம் பிரகாரம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மக்கள் எல்லாருக்கும் உரிமை தொகைன்னு கொடுத்தாங்க. இங்க பீகார்ல எலெக்ஷன் போது இல்ல, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே என்ன ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணாங்க, முக்கியமந்திரி மகளிர் யோஜனா அப்படின்னு ஒரு ஸ்கீம். அந்த ஸ்கீம் பிரகாரம் ஒவ்வொரு வீட்லையும் இருக்கிற ஒரு மகளுக்கு, ஒரு பெண்ணுக்கு பத்தாயிரம் ரூபாய், குறைந்தது பத்தாயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் கொடுத்து அவங்க வந்து பிசினஸ் பண்ணுவதற்கோ சிறு தொழில் குறு தொழில் பண்ணுவதற்கோ இனிஷியலாக பத்தாயிரம் ரூபாய் இதுவரைக்கும் எண்பது லட்சம் பேருக்கு மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. இது வந்து பெண்களுக்கு என்ன காமிச்சிருக்கு, அந்த பிஜேபி அரசாங்கத்தின் மீது அப்படி ஒரு நம்பிக்கையை காமிச்சிருக்கு. மோடி அவர்கள் இந்த மாதிரி சொன்ன எழுபத்தஞ்சு எண்பது லட்சம் பேர் மகளிர் இன்னும் கொடுக்க போறாங்க. இப்போதைக்கு ஆகஸ்ட் மாசம் ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் எண்பது லட்சம் மகளிருக்கு, ஆர் ரேதர் எண்பது லட்சம் ஃபேமிலிக்கு, ஒரு ஃபேமிலியில ஒரு பெண்ணுக்கு எண்பது லட்சம் ஃபேமிலிக்கு கொடுத்திருக்காங்க, இன்னும் கொடுக்க போறாங்க. இதுதான் பிஜேபி என்ன பண்ணாங்க, ஈவன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட்ல அவங்க சொல்லும் பொழுது பெண்கள், அன்னதாதா, அதாவது விவசாயிகள், இளைஞர்கள், ஏழைகள், இவங்க நாலு பேரும் முக்கியமாக பிஜேபி போக்கஸ் பண்ணி இந்த நாலு பேருடைய வாழ்வாதாரத்தை எப்படி உயர்த்த வேண்டும். அதுல மெயினா பிஜேபி இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மகளிர் மகளிர் மகளிர், மகளிருக்கு அந்த அளவுக்கு ஒரு முன்னுரிமை. இப்ப இவ்வளவு நாள் இல்லாம பிஜேபி இவங்க தாங்க கொண்டு வந்திருக்காங்க. முப்பத்தி மூணு சதவீதம் எலெக்ஷன்ல நிக்கிறது இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தமிழ்நாட்டுல முப்பத்தி மூணு சதவீதம். அதை இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, கொண்டு வந்தாச்சு, பில்லு கொண்டு வந்தாச்சு, பாஸ் ஆகிவிட்டது. இதுக்கப்புறம் இதனுடைய ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. சோ மகளிருக்கு முன்னுதாரணம் முத்ரா லோன் எடுங்க, பிஜேபி முத்ரா லோன், தமிழ்நாடு பிரதம மந்திரி முத்ரா லோன் மகளிருக்கு முன்னுரி முன்னுரிமை அப்படின்னு மகளிருக்கு அப்படி உறுதி. அதனாலதான் இந்த தடவை பீகார்ல பாத்தீங்கன்னு வச்சுங்க, எழுபத்தோரு சதவீதம் மகளிர் ஓட்டு போட்டிருக்காங்க, ஆண்கள் அறுபத்தி ரெண்டு சதவீதம் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இதே ரெண்டாயிரம் வருஷத்துல பாத்தீங்கன்னு வச்சுங்க, மகளிர் ஐம்பத்தி மூணு சதவீதம் தான், ஆண்கள் எழுபத்தோரு சதவீதம் வருஷம் ரெண்டாயிரத்துல. இன்னைக்கு அப்படியே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாத்தீங்கன்னா மகளிருக்கு தெரிந்து விட்டது. எஸ், மோடி அவர்கள் சென்ட்ரல் மத்தியில் பிரதம மந்திரி இருக்க வரைக்கும் பிஜேபி அரசாங்கம் எந்தெந்த இதுவோட கூட்டணி வைத்து ஜேடியோட கூட்டணி அப்ப இருக்கும்பொழுது பிஜேபி அரசாங்கம் மகளிருக்கு, இளைஞர்களுக்கு, விவசாயிகளுக்கு, ஏழை மக்களுக்கு உறுதியாக கண்டிப்பாக நல்லதை தான் செய்வார்கள் அப்படின்னு நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க. அதனாலதான் நூத்தி ஒரு சீட்ல நின்ன பிஜேபி எண்பத்தி ஒன்பது சீட்ல லீடிங், இப்ப தொண்ணூறு சீட்ல லீடிங், நூத்தி ஒரு சீட் நின்னது. வேற ஜேடியு நூத்தி ஒரு சீட்ல ஜேடியு பிஜேபியோடைய அலையன்ஸ் எழுபத்தாறு எழுபத்தேழு சீட் லீடிங். ஸோ மக்களுக்கு நம்பிக்கை.
இந்த நம்பிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பெண்கள், ஏன்னா இப்ப எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு பிஜேபின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல முந்தைய அந்த பூத் ஸ்ட்ரென்த் இருக்காது. ஏன்னா ஒரு ஓட்டுல ஜெயிக்கணும் அப்படின்னால் பூத் அந்த management is very important. So தமிழ்நாட்டில் அறுபத்தெட்டாயிரம் பூத் இருக்குன்னா டிஎம்கே பூத் மேனேஜ்மெண்ட்ல டாப் லெவல். அப்புறம் ஏடிஎம்கே இருந்தாங்க, பிஜேபி அந்த அளவுக்கு இல்லாம இருந்து. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த ஆல்ரெடி பிஜேபி பூத் இதை ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சார் எக்ஸசைஸ் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பூத் லெவல் ஆஃபீஸரோட போயிட்டு அந்த பூத் லெவல்ல ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இருந்தால் யார் யார் ஓட்டர்ஸ் எல்லாருக்கும் ஃபார்மை டிஸ்ட்ரிபியூட் பண்றது முதற்கொண்டு பூத் லெவல் இவங்க போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணல, பூத் லெவல் ஆஃபீஸர் போறாங்க, அவங்களோட இவங்களும் போய் அந்த ஓட்டர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு ஃபார்ம் கொடுக்க ஏற்பாடு பண்ணி திரும்பி பூத் லெவல் ஆஃபீஸரோட போய் அதை கலெக்ட் பண்றதுக்கு அந்த அளவுக்கு பிஜேபியில தமிழ்நாட்டில் பூத் லெவல்ல பண்றாங்க. So booth level management is excellent. இதெல்லாம் பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டிலும் கண்டிப்பாக இந்த தடவை எலெக்ஷன்ல ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் பிஜேபிக்கு, அப்படி பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு அப்படி ஒரு ஓட்டு இது விழும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
இப்போ தேர்தல் ஆணையத்தால் இன்னும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தவெக இன்னும் இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் இதனால் வந்து சரியான நேரத்தில் சரியான அறிவுரையாக இந்த பீகார் தேர்தல் வந்து தவெகவுக்கு அமையும் அப்படின்னு வந்து அரசியல் விமர்சகர்களோட ஆஹ் செய்தி தொடர்பாளர்களோட ஒரு கருத்தாக இருக்கிறது. இந்த சரியான அறிவுரையை சரியான நேரத்தில் கிடைத்திருக்கிறதை வந்து விஜய் சுதாரித்துக் கொள்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை சுதாரித்துக் கொள்வார் அப்படிங்கறத வந்து உங்களால சொல்ல முடியுமா?
எனக்கு என்ன ஒரு சுதாரித்துக் கொள்ள வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. அதாவது ஈவன் இப்போ கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நியர்லி ஒரு மாசம் ஒண்ணுமே வாயை திறக்கவில்லை. அண்ட் அவருக்கு அப்போ ஏடிஎம்கே பிஜேபி இவங்களுடைய சப்போர்ட்லாம் தேவைப்பட்டது, பதட்டப்பட்டு விட்டார். இப்போ அதுக்கப்புறம் இப்போ என்ன பேசுறார், டிஎம்கே அட்டாக் பண்றார். இருந்தாலும் மறுபடியும் சொல்றார், நான் தான் முதலமைச்சர், என்னை சுற்றி நீங்க எல்லாரும் வர வேண்டும்ங்கிறார். இவர் இனிமே என்ன சுதாரிச்சுக்க போறார் தெரியவில்லை. ஆனால்
களப்பணிக்கு செல்லாமலே வந்து பெற்று விடலாம் அப்படின்னு தவெக நினைக்குதா?
கண்டி ஆ அதுதான் அது இன்னி தேதிக்கு தாவாக்க சொல்லணும். தமிழ்நாட்டில் இவ்வளவு பூத் இருக்கு, எவ்வளவு பூத்துல உங்க ஆளுங்க என்ன பண்றாங்க, பூத் லெவல் மேனேஜ்மெண்ட். இப்ப நான் சொன்னேன், பிஜேபி பூத் லெவல் ஆபீசரோட போய் எந்த அளவுக்கு இந்த சார் எக்ஸசைஸ்க்காக இவங்க பணியாற்றுறாங்க சொன்னேன். ஆனால் விஜய் கட்சி அவங்க என்ன சொல்லிருக்காங்க, சார் எக்ஸசைஸ் எங்களுக்கு அதுக்கு அகேன்ஸ்டா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ சார் எக்ஸசைஸ் மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. மற்ற கட்சியெல்லாம் சொல்லுங்க, எதனால சார் எக்ஸசைஸ் மேல நம்பிக்கை இல்லை? ஏன்னா டிஎம்கே இப்போ முதல்ல இந்த ஓட்டை திருடுவாங்க அப்படி இப்படின்னாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் கபில் சிபல் சொன்னது டிஎம்கே ரெப்ரசன்ட் பண்ணி
அவங்கதான் பிஎல்ஓ கூட களத்துல இருக்காங்க.
இல்ல, அவங்க ஆனா சொன்னது என்ன சுப்ரீம் கோர்ட்னு, இல்ல மழை காலம் வருது, இந்த காலம் வருது, வெயில் காலம் வருது, நாத்து நடணும், களை பறிக்கணும் அப்படி இப்படின்னாங்க. அதனால சார் எக்ஸசைஸ் பண்ண முடியாதுன்னாங்க. ஆனால் டிஎம்கே இங்க தமிழ்நாட்டுல பேசும்போது இல்லை, இந்த மக்களோட ஓட்டெல்லாம் திருடு ஆகிவிடும். ராகுல் காந்தி சொல்றார் ஓட்சோரி நடக்கிறதுன்னு, அது உண்மைதான். என்ன சார் உண்மை? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன் முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தெட்டு சீட் ஜெயிச்சுங்க டிஎம்கே. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த எலெக்ஷன் அசம்பிளி எலெக்ஷன் அப்படி ஒரு மேசிவ் விக்டரி எடுத்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது டிஎம்கே ஜெயிச்சிங்க. எங்க சார் ஓட்சோரி நடந்தது? பிஜேபி திருட்டுத்தனம் பண்ணாங்களா? ராகுல் காந்தி சொல்றாரு பிஜேபி எலெக்ஷன் கமிஷனும் ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்து கொண்டு இது பண்றாங்கன்னு. என்ன சேர்ந்து கொண்டு? அப்படி சேர்ந்து கொண்டு பண்ணுவது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அசம்பிளி எலெக்ஷன்லையும் பண்ணியிருக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல B J P they were able to secure only two hundred and forty two seat. அந்த மொத்தமா என்டிஏக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தான் இருக்கு. பிஜேபி இந்த மாதிரி ஓட் சோரி பண்ணியிருந்தால் நானூறுக்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜெயிச்சிருக்க முடியும். டிஎம்கே நீங்க முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது ஜெயிச்சிருக்க முடியாது. இவ்வளவும் நடந்திருக்கு. இதையும் தாண்டி திமுக கழகம் இவங்க இல்ல ஓட்சோரி நடக்கிறது ராகுல் காந்தி சொல்வது உண்மை அப்படின்னு சொன்னால் நான் இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க?
பதவி ஏற்பு பீகார் இப்போ தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கு. இப்போ பதவி ஏற்பு எப்பொழுது சார்? பதினெட்டு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வ- வந்திருக்கிறது.
தெரியலங்க எனக்கு. ஏன்னா சிஎம் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலையும் இது முரண்பாடு இதெல்லாம் கிடையாதுங்க. சிஎம் கேண்டிடேட் இவர் கண்டிப்பாக பிஜேபி மாற்ற மாட்டாங்க, நிதிஷ்குமார் ஜி. அதனால அதுக்கப்புறம் யார் யாருக்கு என்னென்ன போஸ்ட், பிஜேபி எண்பத்தொன்பது சீட் ஜெயிச்சிருக்கிறதுனால அவங்களும் அந்த போர்ட்போலியோல இம்பார்ட்டன்ட் போர்ட்போலியோ கேட்பாங்க. நீங்க ஏனோ தானோ கொடுக்க முடியாது. டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் எவ்வளவு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இருக்க போறாங்க அதையும் கேட்பாங்க. ஓகேவா? ஸ்பீக்கர் நீங்க எழுபத்தாறு சீட்டு தான், அதனால இருந்தாலும் நிதிஷ்குமார் நாங்க வந்து சிஎம் கொடுக்கிறோம். ஆனா ஸ்பீக்கர்னு வரும்பொழுது எப்படி ஜேடியூக்கு கொடுக்கறதா இல்ல பிஜேபிக்கு கொடுக்கறதா, ஆர் இவங்க பார்ட்டி எல்ஜேபி, ஓகேவா, அவங்களுடைய பார்ட்டி அவர் வந்து அவருக்கு கொடுப்பாங்களா ஸ்பீக்கர் எனக்கு தெரியவில்லை, அவருக்கு கொடுக்க மாட்டாங்க. மேபி பிஜேபி ஸ்பீக்கர் போஸ்ட் கேட்கலாம். இதெல்லாம் தான் கொஞ்சம் இழுபறி இருக்கும். ஓகேவா? அதுக்காக தான் டைம் எடுக்கும். ஏன்னா முதல்ல ஸ்பீக்கர் இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, முடிஞ்சு போயிடுது. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சீட் அடுத்த அஞ்சு வருஷம் கவலை இல்லை.